ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது அவரை நம்ம நம்பி இருக்கணும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனவே நீங்களும் சொல்லணும், உம்மை நம்பி இருக்கிறேன் கர்த்தாவே. எத்தனை பேர் சொல்கிறீங்க? உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற எந்த ஒரு காரியமானாலும் நீங்கள் கர்த்தரை நம்பணும். வேதத்தில் ஆசா ராஜா என்கிற ஒரு ராஜா இருக்கிறான். அவன் வியாதியின் மத்தியில் கர்த்தரை அல்ல பரிகாரியையே தேடினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வியாதியின் போராட்டமா, சத்துருவின் போராட்டமா, பிள்ளைகளின் காரியமா, எதிர்கால காரியமா, இன்றைக்கு படிப்பின் காரியமா, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அவரை நம்ம நம்பணும், அவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யணும் என்பதை தான் எதிர்பார்க்கிறார். இதை அறிந்த சங்கீதக்காரன் தான் சங்கீதம் முப்பத்தோராம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்க முடிகிறது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஜெபமா மாறணும்னு ஆண்டவர் பேசுகிறார். நீங்க செய்கிற வேலையில நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாதப்பா, அதே போல எங்களுடைய பிள்ளைகள் காரியத்தில் நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாதப்பா, அதே போல எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. நான் உங்களுடைய பிள்ளை, நான் வெட்கப்பட்டால் நீங்க வெட்கப்பட்டது போல என்று சொல்லி நாம் அவருடைய பிள்ளை என்பதை உரிமை பாராட்டி நம்ம ஜெபிக்க வேண்டும். அந்த முப்பத்தோராம் சங்கீதத்துல ஒன்றாவது வசனத்திலும் உம்மை நம்பி இருக்கிறேன், ஆறாவது வசனத்துல பார்க்கிறோம் உம்மை நம்பி இருக்கிறேன். அந்த முப்பத்தோராம் சங்கீதம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி தான் நம்பிக்கை முழுவதும் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருந்தான். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி கர்த்தரை நம்பியிருந்தானோ அதே இருதயம்தான் ராஜாவாய் மாறும் பொழுது கூட அந்த இருதயம் மாறவே இல்லை. இன்னைக்கு ஆரம்ப நாட்களில் சபைக்கு வரும் பொழுது போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், கடன் போராட்டம் இருக்கும், உபவாச ஜபத்துக்கு வருவார்கள், எல்லாவற்றுக்கும் கர்த்தரை நம்பி இருப்பார்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் என்று சொல்லி எத்தனை ஆர்வமாய் தாகமாய் தேவனை தேடி வந்த குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் உயர்வு, அந்தஸ்து, மேன்மை எல்லாம் வரும் பொழுது இன்னைக்கு ஆண்டவர் ஆலயத்தை தேடி வருவதே கிடையாது, உபவாச ஜபத்துக்கு வருவதே கிடையாது, கர்த்தரை மறந்து போன நிலைமையில் காணப்படுகிறீர்கள். ஆனால் தாவீது அவன் ராஜாவாக இருந்தாலும் அந்த இருதயம் கர்த்தரே நம்பி இருந்தது. ஏனென்றால் இந்த உயர்வுக்கு காரணம் கர்த்தர் தான். என்னை மேன்மையாய் கொண்டிருக்கிறது கர்த்தர் தான். ஆடுகளுக்கு பின்னாக இருந்த என்னை இன்றைக்கு என்ன செய்தார் என்று சொன்னால், அரச அரண்மனையில் உயர்த்தி வைத்திருக்கிறது கர்த்தர் தான் என்று சொல்லி அந்த இருதயம் மாறாது இருந்தபடினால்தான் கர்த்தர் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீதை கண்டார் என்று பார்க்கிறோம். எழுபத்தி ஓராம் சங்கீதத்தில் பாருங்க, ஒன்றாவது வசனத்தில் அங்கேயும் சொல்கிறார், நான் உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறேன். இப்படி சங்கீதக்காரன் தன் சங்கீதத்தில் முழுவதும் எழுதியிருக்கிறதெல்லாம் உம்மை நம்பி இருக்கிறேன் அப்பா, என்னுடைய பின்னணியம் அல்ல, என்னுடைய சகோதரர்கள் அல்ல, என்னை யாரையும் அல்ல, என் பதவி அல்ல, என் பட்டத்தை அல்ல, என்னுடைய அதிகாரத்தை அல்ல, உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருந்தது நிமித்தமாக தான் எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழு எட்டுல வாசிக்கிறோம், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டும், அவன் என்ன செய்யணும் சொன்னால் அவனுடைய வேர் ஓடைகள் ஓரமாய் விடுகிறதும், அவன் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும், தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான் என்று சொல்லி அந்த கர்த்தரை நம்புகிறவனுடைய ஆசீர்வாதத்தை அங்கே என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் நீங்கள் கர்த்தரை நம்பி இருந்தால் நீங்கள் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இருப்பீர்கள். உங்கள் இலை பச்சையாயிருக்கும், பசுமை நிறைந்தவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தரை நம்பியிருந்தால் நீங்கள் தப்பாமல் கனி கொடுப்பீர்கள். கர்த்தரை நம்பியிருந்தால் நீங்கள் செழித்திருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். எனவே கர்த்தரை நம்புவதற்கு உங்களுடைய இருதயத்தை மாற்றுவீர்களா? ஒப்பு கொடுப்பீர்களா? ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்னைக்கு கர்த்தரை நம்புவதற்கு உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கிருபதாரும். அதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், அப்படியே வாழ உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.